TAMIL ADIYAN சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் நேற்று நாட்டு மக்களுக்கு முக்கியமான உரையொன்றை ஆற்றியிருக்கின்றார். அவருடைய அந்த உரையிலிருந்து தெரிவு செய்யப்பட்ட பத்து முக்கியமான விடயங்களை பற்றி உங்களுடன் பகிர்ந்து கொள்ளப் போகின்றேன். ஏனென்று சொன்னால் இந்த பத்து விடயங்களையும் நாங்கள் தெரிஞ்சு வச்சுக் கொள்வது மிக மிக அவசியமானது. ஏனென்று சொன்னால் இப்போ அண்மை காலமாக தமிழ் பத்திரிகைகளில் வந்து ஒரு செய்தி வந்திருக்கு. என்னென்று சொன்னால், இப்போ எல்லையற்ற அதிகாரம் வந்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா தலைமையிலான இந்த அரசாங்கத்துக்கு வந்து வழங்கப்பட்டிருக்குது. மூன்றில் இரண்டு பெரும்பான்மை கிடைச்சிருக்குது. அவர்கள் எதிர்பார்த்த அந்த சகல அதிகாரமும் அவர்களுக்கு கிடைச்சிருக்குது. ஒரு வலுவான எதிர்க்கட்சி இல்லை. எனவே அளவு கடந்த அதிகாரம் ஒரு அரசுக்கு கொடுக்கும் போது அவர்கள் அதை தவறாக பயன்படுத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லி நேற்று கூட தமிழ் பத்திரிகை ஒன்றில் ஆசிரியர் தலையங்கம் வந்திருந்தது. அது சம்பந்தமான கருத்துக்கள் வந்து இப்போ முன்வைக்கப்படுது. எனவே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களுடைய அந்த உரையில வந்து அப்படி எல்லையற்ற அதிகாரத்தை பயன்படுத்துகிற அந்த தன்மை தெரியுதா, அவர் என்னதான் சொன்னவர் என்றதை தெரிஞ்சு கொள்ள வேண்டியது மிக மிக முக்கியமானது. அடுத்தது வந்து அவர் தேர்தலுக்கு முதல் வந்து யாழ்ப்பாணத்தில் போய் உரையாற்றின அந்த உரை வந்து உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அது யாழ்ப்பாணத்தில் தேர்தலுக்கு முதல். இப்போ வந்து தேர்தலில் வெண்டாச்சு, போதிய அளவு அதிகாரம் கிடைச்சாச்சு, மூன்றில் இரண்டு பெரும்பான்மை எல்லாம் எடுத்தாச்சு, அமைச்சரவையும் நியமிச்சாச்சு. அதுக்கு பிறகு ஆற்றுற ஒரு உரை வந்து அந்த யாழ்ப்பாணத்தில் ஆற்றின உரை மாதிரியே இருந்ததா அல்லது அதில இருந்து வித்தியாசப்படுதான்றதையும் நாங்கள் பார்க்க வேண்டி இருக்குது. இன்னும் ஒரு முக்கியமான காரணம் இருக்கு இந்த உரையை பற்றி நாங்கள் ஆராயிறதுக்கு. இதுக்கு முதல் இருந்த தலைவர்கள், முன்னாள் ஜனாதிபதிகள் எல்லாரையும் பார்த்தீங்கன்னு சொன்னா வடக்குல வந்து அங்க ஒரு கதை, தெற்குல போயிட்டு அங்க ஒரு கதை, தமிழ் மக்கள் மத்தியில வந்து ஒரு கதை, சிங்கள மக்கள் மத்தியில போயிட்டு வேற கதை, இப்படி இங்கே ஒன்று அங்கே ஒன்று மாத்தி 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 தான் கதைச்சு கொண்டு வந்தவே. ஏன்னு சொன்னா யாருக்குமே வந்து தைரியம் இருக்கையில தமிழ் மக்கள் மத்தியிலையும் சிங்கள மக்கள் மத்தியிலையும் ஒரே கதையை கதைக்கிறதுக்கு யாருக்குமே தைரியம் இருக்கையில. அப்படி ஒரே கதையை கதைச்சவர் என்று சொன்னா இலங்கை வரலாற்றிலேயே முதல் முறையாக வந்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தான். எனவே வாருங்கள், நேற்று ஜனாதிபதி அவர்கள் ஆற்றிய உரையிலிருந்து தெரிவு செய்யப்பட்ட பத்து முக்கியமான விடயங்கள் என்னென்று சொல்லி பார்ப்போம். அத்துடன் நேரம் இருந்தால் இன்றைக்கு ஒரு கார்ட்டூன் ஒன்றையும் பகிர்ந்து கொள்கிறேன் உங்களுடன். வாருங்கள், காணொளிக்குள் போவோம். முதலாவது விஷயம் என்னென்னு சொன்னா, இப்ப சொல்லப்படுது தானே, எல்லை கடந்த அதிகாரம் வந்து அரசாங்கத்துக்கு கிடைச்சிருக்குது, வலுவான எதிர்க்கட்சி எல்லாம் இல்லை, எனவே இந்த அதிகாரத்தை வந்து துஷ்பிரயோகம் செய்யறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லி தமிழ் பத்திரிகையில வந்து நேற்று ஆசிரியர் தலையங்கம் எல்லாம் போட்டிருந்தவை யாழ்ப்பாணத்திலிருந்து வர பத்திரிகையில. ஆனால் ஜனாதிபதியினுடைய உரையிலேயே வந்து முதலாவது வசனமே என்னன்னு சொன்னா, அமைச்சர்களை பார்த்து சொன்னவர், அமைச்சர்களாகிய உங்களுக்கு வந்து இப்ப நிறைய அதிகாரங்கள் வந்திருக்குது, யாருமே வந்து உங்களுடைய அதிகாரங்களை வந்து துஷ்பிரயோகம் செய்யக்கூடாது, செய்ய முடியாது, உங்களுடைய அதிகாரங்களுக்குரிய பொறுப்பை உணர்ந்து நீங்கள் அதை பயன்படுத்தணும், அதிகாரங்களை வந்து சரியான முறையில பயன்படுத்தணும், இது மிக மிக முக்கியமானது என்று சொல்லி அவருடைய உரையின் முதலாவது விஷயமே அதுதான். எனவே அந்த ஒரு விமர்சனத்துக்கு நேற்று ஜனாதிபதி அவர்கள் முற்றுப்புள்ளி வச்சிருக்கிறார்கள். எனவே இப்பொழுது தெரிவு செய்யப்பட்டிருக்கின்ற புதிய அமைச்சர்கள், படித்த அமைச்சர்கள், அதிகாரங்களை துஷ்பிரயோகம் செய்ய மாட்டார்கள் என நாங்கள் நம்புவோம். ரெண்டாவது வந்து யாழ்ப்பாணத்தில் உரையாற்றியக்களை சொன்னவர், வடக்கையும் தெற்கையும் வந்து பிரிக்கின்ற ஒரு அரசியல் கடந்த காலத்தில் இருந்தது. வடக்குக்கு சார்பாக அரசியல் செய்தா தெற்குக்கு பிடிக்காது, தெற்குக்கு சார்பாக அரசியல் செய்தா வடக்குக்கு பிடிக்காது, இப்படியான நிலைமை தான் இருந்தது என்று சொல்லி யாழ்ப்பாணத்தில் வச்சு சொன்னவர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள். அதே கருத்தை நேற்று கொழும்புல வச்சு ஜனாதிபதி மாளிகையில வச்சும் சொல்லியிருக்கார். இங்க தெற்குல வந்து வடக்கு சார்பாக கதைச்சா இங்க கொஞ்சம் பேருக்கு பிடிக்காது, அதே மாதிரி தெற்கு சார்பாக கதைச்சா வடக்குல இருக்கிறவர்களுக்கு பிடிக்காது. இந்த நிலைமை வந்து மாற்றப்பட்டிருக்குது, இப்ப இந்த தேர்தல் மூலம் மாற்றப்பட்டிருக்குது. எனவே இந்த பிரிவினைவாதிகளுக்கு இடம் இல்லை, இந்த பிரிவுக்கு இடம் இல்லை என்று சொல்லி அவர் திரும்ப திரும்ப அந்த வசனத்தை சொன்னவர், பிரிவினைவாதத்துக்கு இடம் இல்லை என்று சொல்லி. உங்களுக்கு தெரியும், நாட்டில் வந்து அதிக அளவு பிரிவினைவாதத்தை கதைச்சது, நாடு வந்து இன்னாருக்கு தான் சொந்தமானது, இந்த மதத்தவருக்கு தான் சொந்தமானது, இது எங்களுடைய பூமி, ரெண்டாயிரத்தி ஐநூறு வருட வரலாறெல்லாம் சொல்லி இந்த பிரிவினையை தூண்டி கொண்டிருந்ததார் என்று சொல்லி உங்களுக்கு தெரியும். அதை நாங்கள் இப்போ திரும்ப திரும்ப அசை போட்டு அதை நாங்கள் கதைக்க வேண்டாம். எனவே எங்களுக்கு தெரியும் கடந்த காலங்களில் பிரிவினைவாதம் மோசமாக கதைச்சதார் என்று சொல்லி. எனவே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்களுடைய பெயர்களை நேரடியாக குறிப்பிட்டு சொல்லாமல், அவர்களுடைய அடையாளங்களை நேரடியாக குறிப்பிட்டு சொல்லாமல், இனிமேல் நாட்டில் வந்து பிரிவினைவாதத்துக்கு இடமே இல்லை, பிரிவினைவாதிகளுக்கு இடமே இல்லை என்று சொல்லி ஒரேடியாக அந்த ஃபைலை இழுத்து மூடி இருக்கிறார். இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் சொன்னவர் என்னன்னு சொன்னா, ஒவ்வொரு முறையும் தேர்தல் முடிவுகள் வரும்போது, இதற்கு முதல் ஒவ்வொரு முறையும் தேர்தல் முடிவுகள் வரும்போது அதனால வந்து மகிழ்ச்சி அடைந்த குழு என்று சொல்லி ஒரு குழு இருக்கும், துக்கம் அடைந்த குழு என்று சொல்லி இன்னும் ஒரு குழு ஒன்று இருக்கும். இதுதான் கடந்த கால வரலாறு. ஆனா இந்த முறை தேர்தலில் வந்து எல்லோருமே வந்து இந்த தேர்தல் முடிவை வந்து மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொண்டார்கள். எங்களுக்கு வாக்களிக்காதவர்கள் ஒரு சில ஆட்கள் இருந்த போதிலும் கூட எங்களுடைய வெற்றியை பார்த்து அவர்கள் மகிழ்ச்சி அடைந்தார்கள். எனவே இங்க சந்தோஷப்படுற குழு, துக்கமடைஞ்ச குழு என்று சொல்லி அப்படி எந்த பிரிவுமே இல்லை. எல்லோருமே எங்களுடைய வெற்றியை வந்து மகிழ்ச்சியோடு கொண்டாடுகிறார்கள், மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொண்டார்கள் என்று சொல்லி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார். அடுத்த முக்கியமான விஷயம், நடந்து முடிஞ்ச இந்த தேர்தலில் வெற்றி பெற்றது ஜனாதிபதிக்கோ அல்லது அமைச்சர்களுக்கோ உரிய சந்தோஷம் இல்லை, இது முதல் முறையாக வந்து மக்களுக்குரிய சந்தோஷம். மக்கள் வந்து இந்த தேர்தல் முடிவுகளால எல்லா மக்களும் வந்து சந்தோஷம் அடைஞ்சிருக்கிறோம் என்று சொல்லி ஒரு வசனம் சொல்லியிருக்கார். இப்ப யோசிச்சு பார்த்தோம்னு சொன்னா, ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு ஜனாதிபதியாக மஹிந்த ராஜபக்ச தெரிவு செய்யப்பட்டவர். அது எங்களுக்கு மகிழ்ச்சியோ, நாங்கள் ஏதாவது துள்ளி குடிச்சாங்களோ, எங்களுக்கு ஏதாவது சந்தோஷமோ, எங்க நாங்கள் அதை கணக்கெடுக்கவே இல்லை. அவர் தான் ஜனாதிபதியாக வருவார் என்று சொல்லி தெரியும். எனவே எங்களுக்கு அதை பற்றி எந்த விதமான அக்கறையும் இல்லை. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு மைத்திரிபால சிறிசேன ஜனாதிபதியாக வந்த போதும் கூட நாங்கள் எல்லாரும் பெரிய அளவில் துள்ளி குதிச்சு மகிழ்ச்சி அடையலை. வந்திருக்கிறார், ஒரு மாற்றத்தை கொண்டு வருவார் போலடக்குன்னு சொல்லி நாங்கள் ஒரு எதிர்பார்த்தமே தவிர அதுல வந்து நாங்கள் மகிழ்ச்சி அடையலை. அதுக்கு பிறகு கோத்தபாய ராஜபக்ச ஜனாதிபதியாக வந்தபோது சொல்லவே தேவையில்லை, அது எங்களுக்கு யாருக்குமே மகிழ்ச்சியாக இருக்கையில. எனவே இப்படியான வரலாறு தான் கடந்த காலங்களில் இருந்திருக்குது. இப்பதான் முதல் முறையாக ஜனாதிபதி ஒருவர் தெரிவு செய்யப்பட்ட போதும் அல்லது பொது தேர்தலில் வந்து ஒரு கட்சி வந்து அமோக வெற்றி பெற்ற போதும் நாட்டில் உள்ள அனைத்து மக்களும் மகிழ்ச்சி அடைந்திருக்கிறார்கள். இது மக்களின் மகிழ்ச்சி என்று சொல்லி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க குறிப்பிட்டார். அதுக்கு பிறகுதான் ஒரு முக்கியமான கேள்வி ஒன்றை எழுப்புறார். அந்த கேள்வி என்னன்னு சொன்னா, ஏன் மக்கள் இந்த தேர்தல் முடிவுகளால மகிழ்ச்சி அடைகின்றார்கள்? ஏன் வடக்கிலையும் தெற்கிலையும் தமிழ் மக்களும் சிங்கள மக்களும் எந்த விதமான வித்தியாசமும் இல்லாமல் எல்லா மக்களும் இதை மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொண்டார்கள்? ஏன் வெளிநாடுகளில் இருக்கிற இலங்கையர்கள் வந்து இந்த தேர்தல் முடிவுகளால மகிழ்ச்சி அடைகின்றார்கள்? இந்த எல்லா மக்களும் மகிழ்ச்சி அடைந்ததுக்கு ஒரு முக்கியமான காரணம் இருக்குது. அந்த காரணம் என்னென்று சொன்னா, அவர்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாம் பூர்த்தி செய்யப்பட போகின்றன, அவர்களுடைய அபிலாசைகள் எல்லாம் நிறைவேற்றப்பட போகின்றன என்கின்ற ஒரு எதிர்பார்ப்பு வந்து அவர்களுக்கு இருக்குது. அது நடக்கும் என்று சொல்லி அவர்கள் நம்புகிறார்கள். அதனால தான் அவர்கள் மகிழ்ச்சி அடைகின்றார்கள். அதாவது மக்களாகிய நாங்கள் வந்து மகிழ்ச்சி அடைகிறத வந்து ஜனாதிபதி எப்படி புரிஞ்சு கொள்றார் என்று சொன்னா, எங்களுடைய ஆசைகள் எங்களுடைய அபிலாஷைகள் எல்லாம் நிறைவேறப்போது என்ற சந்தோஷத்துல தான் நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம். எனவே அதை நிறைவேற்றி வைக்க வேண்டியது அரசாங்கத்தினுடைய பொறுப்பு, அமைச்சர்களாகிய உங்களுடைய பொறுப்பு என்று சொல்லி தங்களுடைய பொறுப்பை வந்து உணர்ந்து கொண்டதை ஜனாதிபதி அவர்கள் வந்து வெளிப்படுத்துகிறார். எனவே இந்த மக்களுடைய மகிழ்ச்சியை வந்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சாதாரண ஒரு மகிழ்ச்சியாக எடுக்கல. எங்களுடைய கட்சி வந்து வெற்றி பெற்றுட்டது, எங்களுடைய கட்சியினுடைய தொண்டர்கள் வந்து மகிழ்ச்சியாக இருக்கணும் என்று சொல்லி சாதாரணமாக அதை சுருக்கல. மக்களுடைய இந்த மகிழ்ச்சிக்கு பின்னால மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்கு என்று சொல்லி அதை சரியா புரிஞ்சு கொண்டிருக்கிறார் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க. எப்பவுமே வந்து ஒரு பிரச்சனைக்கு வந்து ஒருத்தர் சரியான தீர்வு காண போறார் என்று சொன்னா அதுக்கான முதலாவது அறிகுறி என்னன்னு சொன்னா அந்த பிரச்சனையை வந்து அவர் சரியான முறையில அடையாளம் காண்றாரா என்றதான் இருக்குது. ஒரு பிரச்சனையை வந்து ஒருத்தர் சரியான முறையில அடையாளம் கண்டா அந்த பிரச்சனைக்கான தீர்வு வந்து மிக சுலபமாக அவரால் கொடுக்க முடியும். இப்ப சொல்றதானே, நல்ல டாக்டர் யாருன்னு சொன்னா மருந்து கொடுக்கிறவர் இல்லை நல்ல டாக்டர். ஒரு நல்ல டாக்டர் வந்து ஒரு நோயாளியினுடைய நோயை வந்து சரியான முறையில அடையாளம் காண்பவர் தான் நல்ல வைத்தியர். எனவே அவர்தான் சரியான சிகிச்சையும் வழங்க முடியும். அப்படியான ஒரு நிலைமை தான் இங்கேயும் காணப்படுது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நாட்டில் இருக்கிற சகல மக்களுடைய அபிலாஷைகளையும் புரிஞ்சு வச்சிருக்கிறார் என்றது எங்களுக்கு கிடைச்ச ஒரு ஆறுதலான விஷயம். அதோட இன்னொரு விஷயம் குறிப்பிட்டிருக்காரு என்னென்று சொன்னா, கடந்த காலங்களில் நாட்டில் இருந்த சட்டங்களுக்கு முன்னால மக்கள் வந்து அனாதரவாக நின்றார்கள், அவர்கள் கைவிடப்பட்டிருந்தார்கள். ஆனா இப்ப வந்து மக்கள் மகிழ்ச்சி அடைகின்றார்கள், அவர்களுடைய கவலைகளை வந்து போக்குறதுக்கான நடவடிக்கைகளை நாங்கள் எடுக்க ஆரம்பிச்சிருக்கிறோம் என்று சொல்லி அதையும் புரிஞ்சு கொள்றார். உண்மைதானே, இலங்கையில இருந்த சட்டங்கள், பயங்கரவாத சட்டம், அந்த சட்டம், இந்த சட்டத்தால வந்து நாங்கள் எவ்வளவு பாதிக்கப்பட்ட நாங்கள். எங்களுக்கென்று தனிச்சட்டம் இருந்தது, உங்களுக்கெல்லாம் தெரியும். முதல் கொழும்புக்கெல்லாம் சும்மா போகலாது, கொழும்பு போறதுக்கு பாஸ் எடுக்கணும், அதுக்கு ஒரு ஆள் பிண வைக்கணும். கொழும்புக்கு போறதே எங்களுக்கு ஒரு பெரிய கனவு உலகமாக இருந்தது அந்த காலத்துல. கொழும்புக்கு போறண்டாலே இது ஏதோ பெரிய வெளிநாட்டுக்கு போற மாதிரி ஒரு நிலைமை இருந்தது.
அதோட ஒரு இடத்துல இருந்து இன்னும் ஒரு இடத்துக்கு போறதுக்கு சென்று போயிட்டு தாண்டி போகணும். அதெல்லாம் உங்களுக்கு சொல்லவே தேவையில்லை, எல்லாமே உங்களுக்கு தெரியும். கடந்த காலங்களில் சட்டங்களுக்கு முன்னால் நாங்கள் எப்படி பயந்து ஒரு அனாதரவாக நின்றாங்கன்னு சொல்லி அந்த பயத்தை வந்து அடியோட போக்குறது தான் தன்னுடைய நடவடிக்கை என்று சொல்லி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க குறிப்பிட்டிருக்கின்றார். அடுத்த முக்கியமான விஷயம், தாங்கள் பேசும் மொழிக்காகவும் தாங்கள் கொண்ட மதத்துக்காகவும் இந்த நாட்டில ஒடுக்கப்பட்டவர்கள், அச்சப்படுத்தப்பட்டவர்கள் நிறைய பேர் இருந்தார்கள். அவர்களுடைய அச்சங்களை போக்கணும், அவர்கள் சுதந்திரமாக தங்களுடைய மொழியை பேசணும் என்று சொல்லி அதையும் குறிப்பிட்டிருக்கின்றார் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க. அதுவும் உண்மைதானே, அதுவும் எங்களோட சம்பந்தப்பட்டதானே. ஒரு காலத்துல வந்து தமிழ் கதைக்கவே பயமா இருக்கும். தமிழை கதைக்க எங்களுக்கு தெரிஞ்ச சிங்களத்துல அரைகுறை சிங்களமா இருந்தாலும் பரவாயில்லைன்னு சொல்லி தெரிஞ்ச சிங்களத்தெல்லாம் கதைப்போம். உங்களுக்கு ஞாபகம் இருக்கும் நினைக்கிறேன். இப்ப எதிரில் ஒரு சிங்களால் ஒரு ஆள் வாராருன்னு சொன்னா, நாங்க போறோம்னு சொன்னா அவர் வந்து தமிழ்ல கதைக்க ஆரம்பிக்காக்கு முதலே, அவருக்கு தமிழ் தெரியுமோ தெரியாதோ, தெரிஞ்ச தமிழ்ல அவர் கதைக்க ஆரம்பிக்காக்கு முதலே நாங்கள் எங்களுக்கு தெரிஞ்ச அரைகுறை சிங்களத்துல வந்து கதைக்க ஆரம்பிச்சிருவோம். ஏன்னு சொன்னா ஏதோ கதைச்சு கதைச்சு தப்பி அங்கிருந்து அந்த இடத்த விட்டு போனா காணும் என்று சொல்லி நாங்கள் பார்ப்போம். எங்களை பாதுகாத்து கொள்ளத்தான் பார்ப்போம். யாராவது ஆமிக்காரரோ போலீஸோ ரோட்ல மறிக்கக்குள்ள எங்களுக்கு தெரிஞ்ச அரைகுறை சிங்களத்தால கதைச்சு இன்னும் மாத்தையா இன்னும் சொல்லி கிள்ளி தப்பி போகத்தான் பார்ப்போம். அவ்வளோத்துக்கு பயந்திருந்த நாங்கள். அப்போ எங்களோட மொழியை கூட கதைக்க முடியாத ஒரு இக்கட்டான சூழ்நிலை வந்து கடந்த காலங்களில் இருந்தது. எனவே தங்களுடைய மொழி காரணமாகவும் மதம் காரணமாகவும் அச்சப்பட்டு ஒடுக்கப்பட்டு சுதந்திரம் இல்லாமல் இருந்த மக்கள் குழு இந்த நாட்டில் இருந்தார்கள். அவர்களுடைய அச்சமெல்லாம் போக்கி அவர்களுக்கு சுதந்திரம் கொடுக்கிறதா எங்களுடைய கடமை என்று சொல்லி அதையும் குறிப்பிட்டிருக்கின்றார் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க. என்ன விளங்குது என்று சொன்னால், நாட்டில் இருந்த சகல பிரச்சனைகளையும் எல்லா இடமும், எல்லா இந்த தொங்கல்ல இருந்து அந்த தொங்கல் வரைக்கும் எல்லா இடமும் அலசி ஆராய்ஞ்சு எங்கெங்க பிரச்சனை இருந்தது, எப்படியான பிரச்சனை இருந்தது, எப்படியான ஒடுக்குமுறை இருந்தது, எப்படியான அடக்குமுறை இருந்தது என்று சொல்லி எல்லாத்தையும் விரல் நுனியில வச்சிருக்கிறார் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க. இது வந்து நான் அளவுக்கு அதிகமாகவோ புகழ்ந்து சொல்லணும்ன்றக்காகவோ சொல்லல. நேற்றைய அவருடைய உரையிலையும் இதற்கு முதல் அவர் ஆற்றிய உரையிலையும் இந்த விஷயங்கள் எல்லாமே சொல்லப்பட்டு கொண்டே வருது. அடுத்தது, மக்களுக்கு கிடைக்க வேண்டிய சுதந்திரத்தை வந்து கட்டுப்படுத்துகிற அதிகாரமோ மட்டுப்படுத்துகிற அதிகாரமோ எங்களுக்கு கிடையாது என்று சொல்லி அமைச்சர்களை பார்த்து உரையாற்றி இருக்கிறார் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா. எனவே மக்களுக்கு வந்து சுதந்திரம் முக்கியம், மக்களுக்கு வந்து நிம்மதி முக்கியம். அதை அடக்கிறதுக்கோ ஒடுக்கிறதுக்கோ மட்டுப்படுத்துறதுக்கோ எங்களுக்கு எந்த விதமான அதிகாரமும் இல்லை என்று சொல்லி ஜனாதிபதி சொல்லியிருக்கிறார். ஆனா இங்க அச்சம் தெரிவிக்கப்பட்டது என்னன்னு சொன்னா, அவர்களுக்கு வந்து எல்லை கடந்த அதிகாரம் இருக்குது, எனவே வந்து அவர்கள் அதை தவறாக பயன்படுத்தலாம் என்று சொல்லி சந்தேகங்கள் வெளியிடப்பட்டது. அந்த சந்தேகத்துக்கு வந்து தகுந்த பதில் சொல்லியிருக்கின்றார் ஜனாதிபதி அவர்கள். அடுத்தது பத்தாவது விஷயம், மிக மிக முக்கியமான விஷயம், நாங்கள் எல்லாரும் தெரிஞ்சு வச்சுக் கொள்ள வேண்டிய மிக முக்கியமான விஷயம், தமிழ் மக்கள் எல்லோரும் அவசியம் தெரிஞ்சு வச்சுக் கொள்ள வேண்டிய முக்கியமான விஷயம் ஒன்றை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக் அவர்கள் நேற்று குறிப்பிட்டவர். அது என்னென்று சொன்னா, இதற்கு முதல் இந்த நாட்டுக்கு வந்து சில வெற்றிகள் கிடைச்சது. எந்த வெற்றி என்று சொல்லல, பொதுவாக சொன்னவர், சில வெற்றிகள் கிடைச்சது. அந்த வெற்றிகளை கொண்டாடையக்குள்ள, அந்த வெற்றிகள் கிடைக்கக்குள்ள இன்னும் ஒரு தரப்புக்கு வந்து அவர்களுடைய மனசு வந்து புண்பட்டது. அவர்களுடைய மனங்கள் எல்லாம் புண்படும் விதமாக இந்த வெற்றிகள் அமைஞ்சது என்று சொல்றார்.
யோசிச்சு பார்த்தோம்னு சொன்னா அவர் என்ன ஏதுன்னு சொல்லி விரிவா சொல்லையில இருந்தாலும் மறைமுகமாக அவர் சொல்ல வந்த விஷயம் என்னன்னு சொன்னா, கடந்த காலங்களில் வந்து இப்போ முள்ளிவாய்க்காலில் வந்து யுத்தம் முடிஞ்சோடனே அந்த யுத்தத்தில் நாங்கள் வெற்றி பெற்றுட்டோம் என்று சொல்லி அந்த வெற்றி வந்து பயங்கரமாக கொண்டாடப்பட்டது. அதுக்கு அந்த பால் சோறு கிரிபத்தெல்லாம் பொங்கி அது ஒரு பெரிய வெற்றி கொண்டாட்டமாக கொண்டாடப்பட்டது. ஆனால் இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் முள்ளிவாய்க்கால நாங்கள் எவ்வளவோ இழப்புகளை இழந்து நாங்கள் கண்ணீரில் இருக்கும்போது தென்பகுதியில் வந்து அந்த பால் சோறு பொங்கி கிரிபத் பொங்கி கொண்டாடப்பட்டது. அப்போ ஒரு தரப்பு மக்களை வந்து அழ வச்சுட்டு அவர்களை வந்து கதற வச்சுட்டு அந்த வெற்றி வந்து கொண்டாடப்பட்டது. ஜனாதிபதி சொல்றார், கடந்த காலங்களில் நாட்டுக்கு வெற்றி கிடைச்ச போது அது இன்னொரு தரப்பை வந்து புண்படுத்தி தான் அந்த வெற்றி கொண்டாடப்பட்டது. அப்படியான நிலைமையை வந்து நாங்கள் மாற்றணும், அது எங்களுக்கு தேவையில்லை என்று சொல்லி நல்லா யோசிச்சு பார்த்தோம் மட்டும் சொன்னால், யாழ்ப்பாணத்தில் போயிட்டு உரையாற்றிக்க சொன்னவர், நாங்கள் ரெண்டு நாளைக்கு முதல்ல ஒரு பாதையை திறந்து நாங்கள் அதுக்கு ஏதாவது கொண்டாட்டம் கொண்டாடினாங்களா? இல்லை. அதெல்லாம் கொண்டாட்டம் கொண்டாடி திறக்க வேண்டிய நிகழ்வா? இல்லை. உங்களுடைய பாதை வந்து மூடப்பட்டிருந்தது, அதை திறந்து வர்றதுக்கு எதுக்கு கொண்டாட்டம்? சொல்ல போனா கடந்த காலங்களில் வந்து பாதையை மூடினவர்களே அதை திறந்து வைக்கும் போது அதுக்கு ஒரு கொண்டாட்டம் வச்சவர்கள். நான் அப்படி செய்ய மாட்டேன் என்று சொல்லி யாழ்ப்பாணத்தில் வந்து ஜனாதிபதி உரையாற்றினவர். எனவே அவர் என்ன நினைக்கிறார் என்று சொன்னா, ஒரு வெற்றி கொண்டாட்டம் கொண்டாடைக்குள்ள அல்லது ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து கொண்டாடைக்குள்ள வந்து அது எல்லா மக்களையும் வந்து ஒரு மகிழ்ச்சி படுத்தணும். ஒரு சில மக்களை புண்படுத்தி ஒரு சில மக்களை காயப்படுத்தி அந்த வெற்றியை கொண்டாடக்கூடாதுன்னு சொல்றார். இது வந்து முழுக்க முழுக்க எங்களுக்கு தான் பொருந்தும். ஏன்னு சொன்னா ஒவ்வொரு வருஷமும் வந்து இராணுவ வெற்றி நாள் வெற்றி நாள் என்று சொல்லி கொண்டாடுறது வந்து தமிழ் மக்கள் இங்கே அதே நாளில் வந்து உறவுகளை நினைச்சு அழுகிறது, இண்ட வரைக்கும் காணாமல் போன உறவுகளை நினைச்சு அழும்போது இங்கால ஒரு பகுதி வந்து வெற்றி கொண்டாட்டம் கொண்டாடுறது வந்து எந்த வகையிலையும் ஏற்றுக்கொள்ளக்கூடியது அல்ல. எனவே வந்து இந்த ஒரு விஷயத்தை ஜனாதிபதி நல்ல வடிவாக புரிஞ்சு வச்சுக்கொண்டு அதை நேரடியாக குறிப்பிட முடியாது தானே. எனவே வந்து அதை மறைமுகமாக குறிப்பிட்டது வந்து உண்மையிலேயே வந்து ஒரு ஆறுதலான விஷயமாக இருக்குது, ஒரு வரவேற்கக்கூடிய விஷயமாக இருக்குது. எனவே எங்களுக்கு என்ன விளங்குது என்று சொன்னால், ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் கடந்த காலங்களில் நடந்த விஷயங்கள், ஒவ்வொரு இன மக்களுக்கு நடந்த விஷயங்கள், என்னதான் பிரச்சனை, ஏது பிரச்சனை, என்னதான் நடந்திருக்குன்னு சொல்லி எல்லாத்தையும் வந்து அக்கு வேறு ஆணி வேறாக புரிஞ்சு வச்சிருக்கிறார். அவருக்கு யாரும் விளங்கப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை என்று சொல்ற அளவுக்கு எல்லா பிரச்சனைகளையும் வந்து அவர் புரிஞ்சு வச்சுக்கிறார், விளங்கி வச்சுக்கிறார். எனவே பிரச்சனைகளை விளங்கி கொண்ட ஒருதரால தான் அதற்குரிய தீர்வுகளையும் சரியான முறையில் கொடுக்க முடியும். எனவே நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம், வரும் நாட்களில் வரும் காலங்களில் என்ன விதமான தீர்வுகள், என்ன விதமான மகிழ்ச்சியான செய்திகள் எல்லாம் வந்து சேரப்போகுது என்று சொல்லி எப்படி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் இதை கொண்டு போய் முடிக்க போறார், எப்படி இந்த பிரச்சனை எல்லாத்தையும் தீர்த்து வச்சு ஒரு அழகான அமைதியான நாட்டை வந்து கட்டி எழுப்ப போறார்ன்றதை நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம். ஆனால் இந்த உரை வந்து, அதாவது தேர்தலுக்கு முதல் ஒரு உரை, தேர்தலுக்கு பிறகு வேற கதை, அப்போ ஒரு கதை, இப்போ ஒரு கதை, வடக்குல ஒரு கதை, தெற்குல ஒரு கதை, அப்படி எந்த விதமான வித்தியாசமும் இல்லாமல் எப்பவும் ஒரே மாதிரி எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரி உரையாற்றி இருக்கிறார் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா. எனவே பாதி கிணறு தாண்டியாச்சு, இன்னும் பாதி கிணறு இருக்குது, அதுவும் சரியாகவே தாண்டப்படும் என எதிர்பார்ப்போம்.